அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சேலத்திலிருந்து உங்கள் ஜவஹர் பேசுகிறேன் சார். இன்றைய தினம் ஒரு மாறுபட்ட கோணத்தில் இருக்க ஒரு நல்ல செய்தியை சொல்லலாம்னு இருக்கேன். நான் எனக்கு தெரிஞ்ச விஷயந்தான், ஆனால் நாம் உணரலை. ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறேன் சார், அது இந்த உலகம் கலியுகம். கலியுகம்னா ஒவ்வொரு யுகமாக மாறி மாறி வர ஒரு காலகட்டம். சரி, இதில் என்ன நடக்கும்? நீர், நிலம், ஆகாயம், காற்று, நெருப்பு. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அது தன்னைத்தானே சுத்தி செய்து கொண்டுள்ளது. அப்படி இருக்கும்போது நாம் இதை பற்றி சிந்தனையே பண்ணல. பஞ்சசக்தியாக பஞ்சபூதமாக, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் விஷம். அதாவது கையில் இருந்தால் ஒரு பிடி நீர், கடலில் இருந்தால் அது வேறு மாதிரி சார். அதாவது இது எல்லாம் தான் தெரியுமே நமக்கு. சரி, உங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. நாம் என்பது உலகத்தில் இல்லவே இல்லை. நான் எப்படி சார்? நான் ஃபஸ்ட்டு I, ரெண்டு ஐ சேர்ந்ததான் we sir. Right. இன்றைக்கி நம்ம எடுத்துக்க போகிற டாப்பிக்கு நீளம், அகலம், உயரம். இதென்ன பரிமாணங்கிறது? Length, width, height is 3 dimension, right. ஒரு ஊரில் ஒரு கட்சி, மிகப்பெரிய கட்சி சார். அந்த கட்சியுடைய தலைவர் ஒரு தொண்டனை கூப்பிட்டு, தம்பி நீ போய் அந்த கம்பத்தோட கொடி கம்பத்தோட உயரத்தை அளந்துட்டு வா நீ அப்படின்னு சொல்லிடுறார். உடனே அந்த ரொம்ப உண்மை ஊழியன் தொண்டன் அந்த கொடி கம்பத்தை எடுத்து படுக்க வச்சு அளந்துட்டுருக்கார், எத்தனை அடி நீட்டாக இருக்குதுன்ட்டு.
படுக்க வச்சிருந்தா பார்த்தா பரவாயில்ல, கொடிக்கம்பம் நட்டுருக்கு, நீட்டமாக இருக்குது, உயரமாக இருக்குது, ஒரு 50 அடி இருக்குச்சுக்கோங்களேன். அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு டேப்பை வச்சுக்கிட்டு மேலேயும் கீழே அளக்கிறான், வித்தியாசப்படுது. இல்லை தலைவர் 50 அடி சொன்னார், கொஞ்சம் கம்மியாக இருக்கே அப்படின்ட்டு செக் பண்ணுறப்போ ஒரு வழிப்போக்கன், என் நாட்டோட வழிப்போக்கன்னு வச்சுக்கோங்களேன், கேட்குறாரு, ஏன்ப்பா தம்பி இந்த மாதிரி கொடிக்கம்பத்தை என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, மேலே கீழே இறங்கிட்டுருக்கீங்க? இல்லை தலைவர் வந்து இது எவ்வளோ உயரம் இருக்குன்னு அளக்க சொன்னார். தம்பி அது கழட்டுற மாதிரி தான் இருக்குது, கழட்டி படுக்க வச்சு அளந்துருந்தா எத்தனை அகலம் இருக்கும், எத்தனை அடி? 10 10 அடி அளந்துனா 4 10 வருதுனாக்கா 40 அடி, 5 வந்து 50 அடி. அப்புறம் போய் நீங்கள் தலைவர் சொல்லிருக்கலாமே, ஐயா தலைவரே இதே மாதிரி 50 அடி இருக்குன்னு சொல்லிருக்கலாமே. அப்படி இல்லைங்க, தலைவர் சொல்லியிருக்காருல்ல, உயரம்தான் கேட்டிருக்கார், அகலம் கேட்கல, அவர் நீளம் கேட்கல. புரியுதுங்களா? அப்படின்னு ஒன்று ஒரு சிரிச்சுக்கிட்டேன். தலைவர் ரொம்ப நண்பர், ரொம்ப நட்பு வாய்ந்த நண்பர் அவர். போயிட்டு, என்ன தலைவரே இவர் வந்து உங்கள் தொண்டங்கிட்ட சொல்லிருக்கீங்க, எத்தனை அடி நீட்டுன்னு கேட்டோன்னே எத்தனை அடி உயரம்னு கேட்டிருக்கீங்க. அவன் அந்த கம்பத்தை கழட்டி அளந்து ஈஸியாக அளந்துருக்கலாம், அது கம்பத்து மேலே ஏறி சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு செஞ்சிட்ருக்கானே, கொஞ்சம் சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கிறார். உடனே தலைவர் சொல்கிற அப்படியே, அட முட்டாப்பையில், அவனை இந்த மாதிரி சிந்திக்க வச்சா அவன் தலைவராகிடுவான். எப்படி அவன் சிந்தனை செய்யக்கூடாது, சிந்தனையை முழுடிக்கணும், சிதறடிக்கணும், மழுங்கடிக்கணும். அப்போ தான் அவன் தொண்டனாகவே இருப்பான், நான் தலைவனாக இருக்க முடியும். இங்கே பாருங்கள், ஒரு சின்ன விஷயந்தான், நீளம் அகலம் உயரம். இப்போ நீளத்தை குறைச்சோம்னா அகலமாக மாறிடுது, அகலத்தை நீட்டினோம்னா நீளமாக மாறிடுது. இது ரெண்டையும் தூக்கி நிறுத்தினோம்னா உயரமாக மாறிடுது. அப்போது எதுவுமே நிரந்தரமானதே இல்லை, எல்லாம் ஒரு போலியான செயல்பாடுகள். இதை பிடிச்சி தான் வாழ்ந்துட்டுருக்கோம் நம்ம. இந்த நாள் ஒரு இனிய நாளாகட்டும். ஏதோ மனதில் பட்ட செய்தி இன்றைய தினம். இன்றைய தினம் 19/11/2025 புதன்கிழமை காலை ஒரு 5:23.
மனதில் பட்ட செய்தி சார். என்னுடைய பதிவு ஒன்றும் கொஞ்சம் பெருசாக இருக்கலாம் சார். இதெல்லாம் எழுதி வச்சு ஒருத்தர் சொல்லிக்கிட்டு மனிதனை பார்க்க நேரமே இல்லையா கலியுகத்தில். சிரிக்கவும் சிந்திக்கவும் தெரிந்த ஒரே இனம் மனிதன் இனம் மட்டுமே. கொஞ்சம் மாற்றி யோசனை பண்ணுங்க சார். இந்த நாள் இனிய நாளாகட்டும். எனது யூடியூப் வந்து I4U, small I numerical 4 சாதாரண you small you 1963. இதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சார். எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த சந்ததிக்கு சொல்லி வைங்க. நீளம் அகலம் உயரம் அப்படின்னா என்ன உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லை மீண்டும் ஒரு முறை கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். இந்த நாள் ஒரு மிக இனிய நாளாக அமைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்கள் Jawahar, Salem. Thank you, thank you, thank you.